என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி பேசுவதாக. கர்த்தர் நமக்கு கொடுக்கிற அருமையான ஒரு வார்த்தை ஓசியா பதினான்காம் அதிகாரம் நான்காவது வசனம். நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார், நான் உங்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன். சீர்கேடு நான் சீர்கேடு என்றால் என்ன? கர்த்தருடைய வழியை விட்டு, கர்த்தர் காண்பித்த வழியை விட்டு நம்முடைய சொந்த வழியிலே, சுய வழியிலே, நாம் தெரிந்தெடுத்த வழியிலே நாம் செல்வதாகும். அது கர்த்தருக்கு பிரியமாய் இல்லாத வழி, கர்த்தருக்கு சித்தமில்லாத வழி. அது நம்முடைய பார்வைக்கு அது நலம் என்று தெரிந்தது, ஆசீர்வாதமாய் தெரிந்தது, செழிப்பாய் தெரிந்தது, வெளிச்சமாய் தெரிந்தது. ஆனால் போக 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 ஆசீர்வாதம் இல்லை, தீமை நம்முடைய வாழ்க்கையிலே வந்து சேர்கிறது. ஆமென். நன்மை இல்லை, சாபம் நம்முடைய வாழ்க்கையில வந்து சேர்கிறது. சரீரத்தில் சுகம் இல்லை, பலவீனம், வியாதி வருகிறது. இழப்புக்கு மேல இழப்பு, நஷ்டத்துக்கு மேல நஷ்டம், வெளிச்சத்துக்கு பதிலாக இருள். இப்படி எல்லா காரியங்கள் மாறும்போதுதான் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஒன்று தோன்றுகிறது, கர்த்தரை விட்டு ரொம்ப தூரம் வந்துட்டோம், ஜெபிக்கல, வேதம் வாசிக்கல, இனி ஆண்டவர் பக்கம் நம்ம எப்படி திரும்புகிறது? நம்ம சொந்த வழியில நம்ம திரும்பி நம்ம சொந்த வழியில வந்து விட்டோமே, கர்த்தரை ஏற்றுக்கொள்வாரா? கர்த்தரை மன்னிப்பாரா? கர்த்தரை திரும்பியும் அவருடைய வழியில என்னை சேர்த்துக் கொள்வாரா? வேதம் சொல்கிறது, கர்த்தர் நம்முடைய சீர்கேட்டை குணமாக்குற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ யோசிக்கலாம், நான் சின்னதா டிவியேட் பண்ணேன், சின்னதா நான் ஆண்டவர் விட்டு லைட்டா வழி விலகுனேன், ஆனாலும் ஆனாலும் முடிவோ இப்படிப்பட்ட கேடான காரியங்கள். நீங்க இன்னொன்னும் சொல்லலாம், இந்த வழியிலேயே ஆண்டவர் வந்த மாதிரி தான் இருந்தது. It was like God was with me. இல்லைங்க. ஆமென். நம்முடைய மனதுக்கு தோன்றுகிற சரி என்று தோன்றுகிற வழிகள் ஆயிரம் உண்டு. ஆனால் கர்த்தரோ நம்முடைய வழிகளை நிறுத்தி பார்க்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய வழிகளை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்போம். கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம், அப்பா பிதாவே என்னை காப்பாற்றுங்க அப்பா, இப்படி வந்து நான் சிக்கிக் கொண்டேன். ஏசாயா ஐம்பத்தி மூணு ஆறு சொல்லுகிறது, நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து நாம் இஷ்டப்படி நம்ம போனோம். ஆனால் நம்முடைய சாபத்திலே, நம்முடைய வேதனையிலே, நம்முடைய கண்ணீரிலே அவரை நோக்கி கூப்பிட்டோம் என்றால் கர்த்தரோ நாம் எல்லாருடைய அக்கிரமத்தை இயேசு கிறிஸ்துவின் மேல் விழப்பண்ணினாராம். இந்த குணமாக்குதல் எங்கே நமக்கு உண்டாகிறது? வழி தப்பி போன நம்மை ஆமென் மறுபடியும் கொண்டு வருகிற அந்த குணமாக்குதல் எங்கே இருக்கிறது? சிலுவையிலே. இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தத்தினாலே நமக்கு இந்த குணமாக்குதல் இருக்கிறது. இருளிலே வாழ்ந்த மனுஷர்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்களாம். இன்னைக்கு உங்க பாதையிலே, ஆமென், இருளான பாதையில பெரிய வெளிச்சமாய் இயேசு கிறிஸ்து இறங்கி வருவாராக. உங்கள் பாதையை மாற்றுவாராக. சரியான பாதையில, வெளிச்சத்தின் பாதையில, சுகத்தின் பாதையில, ஆசீர்வாதத்தின் பாதையில, செழிப்பின் பாதையில உங்கள் மறு உங்களை மறுபடியுமாய் நடத்துவாராக. ஆமென். ஹல்லேலூயா. நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். உங்கள் வழிகள் சரியாகட்டும், சீராகட்டும். இயேசு கிறிஸ்து இனி உங்களுக்கு மேய்ப்பராய் இருந்து உங்களை நடத்துவாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.